Hi friends, welcome to NAGASMEDIA. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 25வது நாளுக்கான உணவு முறையும் உடற்பயிற்சியும் பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகலாம். பட் அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் டெய்லி போஸ்ட் பண்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம சேலஞ்சுடைய ஸ்பான்சர்ஸ் எல்லாம் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். Thanjavur arts and management Bharat college MD Punitha Ganesan அம்மா அவங்க. அடுத்ததா Chennai Ekkaduthangal Sunbath water heater company H Ashok அண்ணா, முத்துச்சிதறல் மாத இதழுடைய ஃபவுண்டர் அண்ட் எடிட்டர் திரு ராஜ்குமார் அப்பா, Chennai D studio camera rental house SL Jayan அண்ணா. இவங்க எல்லாருமே தான் இந்த சேலஞ்சில் வின் பண்ண போறவங்களுக்கு கிஃப்ட் பண்ண போறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய challenge முடியறதுக்கு கரெக்டாக இன்னும் 6 நாள் தான் இருக்கு. ஸோ எனக்கு வந்து நிறைய பேர் வந்து வீடியோஸ் அனுப்பல, நிறைய பேர் அனுப்பிச்சிருக்கீங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் கரெக்டாக 31ஆம் தேதி எனக்கு வந்து நீங்கள் பிப்ரவரி 28ஆம் தேதியோ அல்லது மார்ச் 1ஆம் தேதியோ இந்த 2 நாளில் எந்த நாளும் இருக்கலாம், நீங்கள் எடுத்த உங்களுடைய ஃபோட்டோவும் அண்ட் அன்னைக்கு உங்களுடைய வீடியோ நான் எடுக்கணும்னு சொன்னல, உங்களுடைய வெயிட் வீடியோ, அதாவது நீங்கள் வெயிட் மிஷினில் ஏறி நின்றுட்டு இருக்கும்போது அந்த வெயிட் காட்டுது பார்த்தீங்களா, கரெக்டான வெயிட்டு, அந்த வெயிட்டோட சேர்த்து கொஞ்சம் கூட கட்டே இல்லாமல் அப்படியே உங்களுடைய ஃபேஸ் வரைக்கும் ஒரு வீடியோ எடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் எடுத்த ஃபோட்டோவும் நீங்கள் எடுத்த வீடியோவும் அதை டச் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்னைக்கு எடுத்தீங்க, எந்த நேரத்தில் எடுத்தீங்க, எந்த டேட்டில் எடுத்தீங்க அப்படிங்கிற நம்மளுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வரும். ஸோ அதுவும் இந்த நாளையுமே எனக்கு வந்து நீங்கள் மார்ச் 31 ஈவினிங் எனக்கு நீங்கள் கண்டிப்பாக அனுப்பணும். அதாவது ஃபோட்டோ எந்த நேரத்தில் எடுத்தது அந்த ரிசல்ட்டு, அண்டு வீடியோ எந்த நேரத்தில் எடுத்தது அந்த ரிசல்ட்டு. ஸோ 4 விஷயம். இதை நீங்கள் எனக்கு அனுப்பிச்சிட்டீங்க அப்படின்னா எனக்கு அப்போ தான் அதை வந்து யார் வந்து கரெக்டாக வெயிட் ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஜட்ஜ் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி 31ஆம் தேதி நீங்கள் எடுப்பீங்கல்ல, challenge முடிகிற அன்னைக்கு நீங்கள் எடுக்கிற அதே மாதிரி கட்டு இல்லாமல் ஒரு வீடியோவும் அண்ட் உங்களுடைய ஃபோட்டோவும், அந்த ஃபோட்டோவை டச் பண்ணும்போது அந்த வீடியோவை டச் பண்ணும்போது வர்ற அந்த என்னைக்கு நம்ம எடுத்தோம், எந்த நேரத்தில் எடுத்தோம் அப்படிங்கிற அந்த ஹிஸ்ட்ரியும். ஸோ இதுவும் எனக்கு வந்து கண்டிப்பாக வேணும். அப்போ தான் நான் வந்து யார் வந்து வெயிட் அதிகமாக குறைச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியும். ஏன்னா எத்தனை பேருக்கு வந்து இதெல்லாம் ஒரு விஷயமா வெயிட் லாஸ் பண்ணுறதெல்லாம் அப்படின்னு உங்களுக்கு எத்தனை பேருக்கு அப்படி நினைப்பீங்கன்னு தெரியாது. பட் எனக்கும் சரி, இந்த வெயிட் லாஸ் சேலஞ்சில் உண்மையாக உழைக்கிறவங்களுக்கும் சரி, இது ரொம்பவே பெரிய விஷயம். ஸோ அதனால தான் இந்த மாதிரி நீங்கள் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை வச்சு தான் நம்ம வந்து கரெக்டாக யார் வந்து அதிக உடல் எடையை குறைச்சிருக்கா அப்படின்னு அவங்களுக்கு கிஃப்ட்டும் கொடுக்க முடியும். கண்டிப்பாக இதில் எந்த விதமான கோல்மாலும் நடக்கவே நடக்காது. ஸோ எல்லாரும் எனக்கு அனுப்பிடுங்க. இந்த மாதிரி வீடியோ அனுப்புனவங்களை தான் நான் வந்து ஒரு நோட்டில் தனியாக எழுத முடியும். ஸோ கண்டிப்பாக அனுப்பிடுவீங்கன்னு நம்புகிறேன். அப்போ தான் வந்து கரெக்டாக கிஃப்ட்டும் கொடுக்க முடியும், சரிங்களா? ஆனால் இதில் வந்து நானும் வெயிட் குறைச்சேன், எனக்கு கிஃப்ட் கொடுக்கல நீங்கள் அப்படின்னு ப்ளீஸ் யாருமே கோவிச்சுக்காதீங்க.
ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், ஒரு போட்டி ஒரு challenge அப்படின்னா யார் வந்து ஃபஸ்ட்டாக வராங்களோ அவங்களுக்கு தான் gift போகும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்குற கிஃப்ட்டும் பெருசு, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வாங்குறதும் பெருசு. உங்களுக்கு வந்து எது gift அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக உங்களுடைய உடல் எடையை நீங்கள் 1 கிலோ குறைச்சிங்களோ இல்லை வந்து 10 கிலோ குறைச்சிங்களோ அதுதான் உங்களுடைய gift. So எனக்கு gift கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கும் gift கரெக்டாக மார்ச் 31 உங்கள் கையில் இருக்கும். அது வந்து உங்களுடைய வெயிட் லாஸ் தான். ஏன்னா இப்போ நான் கொடுக்குற gift எல்லாம் பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் நம்ம கூட வரப்போகிறது கிடையாது, சரிங்களா? அது வந்து ஒரு அழியிற பொருள் தானே. பொருள் எதுவுமே ஒரு பொருளே வந்து அழியிற பொருள் தான். நான் உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் gift கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுமே. ஸோ நம்ம எல்லாருக்குமே gift வாங்குறவங்களுக்கும் சரி வாங்காதவங்களுக்கும் சரி, இந்த 1 மந்த் நம்மளுக்கு கிடைச்ச வெயிட் லாஸ், தன்னம்பிக்கை, என்னால் முடியும் அப்படிங்கிற விஷயம் தான் நம்மளுக்கு பெரிய கிஃப்டே. ஸோ அது இந்த சேலஞ்சில் இருக்கிற எல்லாருக்குமே கண்டிப்பாக 31ஆம் தேதி அவங்க அவங்க மனசுலையும் கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ யாரும் என் மேலே எந்த விஷயத்துக்காகவும் கோச்சிக்க கூடாது, ப்ளீஸுப்பா. ஓகே, இப்போ வாங்க நம்மளுடைய உணவு முறைக்குள்ளே போகலாம். எப்போ போல் நம்ம காலையில் எழுந்ததுமே நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்மளுடைய வெயிட் லாஸ் ட்ரிங்க், அது நான் சொன்ன ஜீரக தண்ணியாகவும் இருக்கலாம், இல்லை உங்களுடைய பெஸ்ட் ட்ரிங்காகவும் இருக்கலாம், நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காலை உணவுக்கு முன்னாடி கண்டிப்பாக உடற்பயிற்சி செஞ்சுருக்கணும், சரிங்களா? உடற்பயிற்சியோ இல்லை 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் வாக்கிங், நல்ல ஸ்பீடு வாக்கிங்கோ முடிச்சிருக்கணும். அது கூடவே பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குடிச்சு முடிச்சிருங்க, சரிங்களா? காலையில் 9 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 இடியாப்பம் அல்லது 3 இடியாப்பம், அதாவது இடியாப்பத்துடைய சைஸை பொறுத்து இருக்குது, உங்கள் மனசுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு இடியாப்பம் மட்டும் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நிறைய காய்கறிகள் போட்டு குருமா எடுத்துக்கோங்க. அந்த குருமாவில் இருக்கிற காய்கறியை நீங்கள் நிறைய சாப்பிட்லாம், ஓகேங்களா? அந்த மாதிரி. அப்படி இல்லை டைம் இல்லைன்னா தேங்காய் பால் தான், இல்லைன்னா லைட்டாக நீங்கள் தேங்காய் பூ போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிடுங்க. ஆனால் இந்த அளவு தான் காலையில் இது நம்மளுக்கு போதும். இதுக்கப்புறம் உங்களுக்கு மத்தியானத்துக்குள்ளே பசிச்சுது அப்படின்னா ஃப்ரூட்டு, ஏதாவது ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட் எடுத்துக்கலாம். ஐஸும் சர்க்கரையும் சேர்க்காத ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துக்கலாம், இளநீர் எடுத்துக்கலாம். இது கூடவே நாம் வந்து 1.5 லிட்டர் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு முடிக்க போகிறோம், சரிங்களா? மத்தியானம் பார்த்தீங்கன்னா அதாவது 1 கப் ரைஸு, சரிங்களா? 1 கப்பு முருங்கைக்கீரை வந்து நல்லா பொரியலாக எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து தண்ணியாக வச்ச சாம்பார், நல்ல பருப்பு வந்து அதிகமாக இல்லாமல் தண்ணியாக இருக்கிற சாம்பார், அதில் நிறைய காய்கறிகளும் இருக்கலாம், அல்லது இதே முருங்கைக்கீரையை போட்டு வச்ச சாம்பாராகவும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சாம்பார் ஊற்றி நீங்கள் முருங்கைக்கீரை பொரியல் வச்சு 1 கப் ரைஸ் எடுத்துக்கோங்க. 1 கப்னா குட்டி கப்பில், சரிங்களா? இதுதான் நம்மளுடைய மதிய உணவு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடையில பசிச்சுது அப்படின்னா எப்போவுமே நான் சொல்கிறது தான், கேரட்டு இல்லைனா வெள்ளரிக்காய் இல்லைனா ஃப்ரெஷ்ஷான ஏதாவது ஃப்ரூட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு சாப்பிடுங்க அப்படின்னு. அண்டு 1.5 லிட்டர் தண்ணி, வெயில் அதிகமாக இருக்குது, நீங்கள் 2 லிட்டர் கூட குடிக்கலாம், அது உங்களுடைய இஷ்டம், உங்களுடைய உடல் நிலையை பொறுத்தது.
ஸோ நீங்கள் தண்ணி மட்டும் தான் குடிக்கணும். அண்டு கண்டிப்பாக ஈவினிங்லேயும் உங்களால் முடிஞ்ச அளவு உடற்பயிற்சியை பண்ணுங்கள். நாம் சேலஞ்சை நெருங்கிக்கிட்டே இருக்கோம், நாம தான் வின் பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினச்சி பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து இரவு உணவு. அடுத்ததாக இரவு உணவு. இரவு உணவு பார்த்தீங்கன்னா 2 கோதுமை தோசை எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் தக்காளி சட்னியோ கார சட்னியோ ஏதாவது வச்சுக்கலாம். ஆனால் அதில் வந்து நிறைய தக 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 தகன்னு எண்ணெய் ஊற்றி செய்யாமல் அளவாக ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கூட நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இதுதான் நம்மளுடைய இரவு உணவு. இதுக்கப்புறம் உங்களுக்கு பசிச்சுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தான் குடிக்கணும். இரவில் எப்போவுமே நீங்கள் கம்மியாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதுதான் நம்மளுடைய வெயிட் லாஸ்க்கு உதவும். அண்ட் சீக்கிரமாகவும் சாப்பிடணும். லேட்டாக தான் என்னால் முடியும் அப்படின்னா வெறும் ஃப்ரூட்ஸோடு நிறுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ வாங்க நம்மளுடைய உடற்பயிற்சிக்குள்ளே போகலாம். எப்பவும் போல் நாம் ஃபஸ்ட்டு ஸ்லோ ஜாகிங் பண்ணலாம். இது ஒரு 5 நிமிஷமாவது பண்ணுங்கள். இது வந்து நம்மளுடைய தொடை பகுதியெல்லாம் நல்லா குறைக்கும். பட்டக்ஸு நம்மளுடைய முழு உடலையும் குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ பேக்கு வந்து பெருசாக இருக்குது, தைஸ் பெருசாக இருக்குது அப்படின்னாலும் இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நின்ன இடத்துலேருந்தே நல்லா ஸ்பீடாக ஓடுங்க. முடிஞ்ச அளவு அந்த முட்டிக்காலை ஹையாக கொண்டு வர்றதுக்கு பாருங்கள். இது கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷம் பண்ணுங்கள். இடையில கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து படபடன்னு இருக்கிற மாதிரி மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும். நின்றுட்டு தண்ணி குடிச்சிட்டு பண்ணலாம். அளவாக தண்ணி குடிக்கணும், வயிறு முட்டை குடிக்காதீங்க. அடுத்து ஜம்பிங் ஜாக்ஸ். இதுவுமே நீங்கள் ஒரு 5 நிமிஷம் பண்ணுங்கள். இதுவுமே நம்மளுடைய உடல் முழுக்க குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். தைஸு பேக்கு பெருசாக இருக்குன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணலாம், நல்ல ரிசல்ட் இருக்கும். அடுத்ததாக நம்மளுடைய ஃபுல் பிளாங்க் பொசிஷனில் போயிட்டு 2 டைம்ஸ் ஜம்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திருப்பி ஜம்ப் பண்ணி ஹைட்டாக ஜம்ப் பண்ணணும். ஸோ இது வந்து 10 முறை பண்ணுங்கள். 10 10 முறையாக நீங்கள் 50 பண்ணுங்கள். சரிங்களா? அதாவது 5 செட்டு, ஒரு செட்டுக்கு 10 முறை அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. இது வந்து நம்மளுடைய ஃபுல் உடம்பையே குறைக்கும். அண்டு நீங்கள் இந்த பிளாங்க் பொசிஷன்லேருந்து பண்ணுறதுனால உங்களுடைய வயிறு வந்து நல்லாவே டைட் ஆகும். அண்டு பேக்கு குறையும், தைஸ் குறையும், எல்லாமே ஃபுல் உடம்பை குறைக்கணும்னா இதை அதிகமாக பண்ணுங்கள். கொஞ்சம் பண்ணாலும் ரிசல்ட் நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஸ்குவாட்டு. ஸோ ஸ்குவாட் வந்து நீங்கள் இப்போ இந்த டைப் வந்து நீங்கள் ஒரு 50 பண்ணலாம் தாராளமாக. ஒரே தடவையில் தான் பண்ணணும் இல்லை, நீங்கள் அப்பப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஒரே முறையை பண்ணால் நல்லது. ஸோ ஒரே டைமில் நீங்கள் ஒரு 50 பண்ண முடியும். ஸோ பண்ணுங்கள். அடுத்ததாக ஜம்ப் பண்ணணும். சரிங்களா? பட்டக்ஸ் பெருசாக இருக்குது, தைஸ் பெருசாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ஒர்க் அவுட்லாம் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு 1 வீக்லேயே வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். ஸோ இந்த ஜம்ப் ஸ்குவாட் வந்து ஒரு 50 பண்ணுங்கள். உங்களால் எத்தனை முடியுதோ அத்தனை பண்ணிவிட்டு திருப்பி பேலன்ஸை வந்து அடுத்த செட்டாக பண்ணுங்கள். சரிங்களா?
அடுத்ததாக அதாவது 1 2 3 4 அப்படின்னு ஒரு 20 கவுண்ட் பண்ணிட்டு, சரியா, அதுக்கப்புறம் நீங்கள் எந்திரிக்கணும். திருப்பி ஸ்குவாட் பொசிஷனில் உட்காந்து, தெரியுதுங்களா, குட்டி குட்டியாக உட்காரணும். சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி உட்காந்து எழுந்திரிக்கணும். இது வந்து நீங்கள் ஒரு 20 டைம்ஸ் பண்ணுங்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் இப்படி உட்காந்துட்டு ஒரு 20 கவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எழுந்திரிக்கணும். புரியுதுங்களா? இது வந்து நம்மளுடைய பட்டக்ஸு, தைஸ் எல்லாம் குறையிறதுக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். நீங்கள் இதை டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? மொதல் முறை பண்ணும்போது கஷ்டமாக தான் இருக்கும். பட் மொதல் முறை நம்மளால் ஒரு நிமிஷம் முடியுது அப்படின்னா ரெண்டாவது நாள் நம்ம 2 நிமிஷம் கண்டிப்பாக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். நேற்று ஒரு நிமிஷம் தான் முடிஞ்சது, இன்றைக்கும் ஒரு நிமிஷம் தான் முடியும் அப்படின்னு நம்மளே கனெக்ட் பண்ணக்கூடாது. அதிகமாக பண்ண முடியும் நம்மளால். அடுத்ததாக இப்படி நாம் ஃப்ரண்ட்டு சைடு எவ்வளோ தூரம் நம்மளுடைய கால் கொண்டு போக முடியுமோ அந்தளவு கொண்டு போய் ஸ்குவாட் பொசிஷன் பண்ணிவிட்டு திருப்பி பேக்கில் வந்து உட்காரதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ இது வந்து நீங்கள் இப்படி ஃப்ரண்ட்டு 10 கணக்கு வச்சுக்கோங்க, பேக்கில் போய் உட்காரது 10 கணக்கு வச்சுக்கோங்க ஒவ்வொரு காலுக்கும். சரிங்களா? ஸோ ஒரு காலுக்கு 20, அடுத்து அந்த கால் பண்ணும்போது ஃப்ரண்ட்டு 10, பேக் 10, அது மாதிரி 20. இப்போ கால் மாற்றி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து தொடர்ந்து பண்ணுங்கள். தொடர்ந்து பண்ணாதான் தைஸ் கம்மியாகும், பேக் ஃபேட் கம்மியாகும். சரிங்களா? சும்மா ஒரு நாள் 2 நாள் பண்ணிவிட்டு கம்மியாகலை அப்படின்னா கண்டிப்பாக கம்மியாகாது. ஸோ டயட்டும் ஃபாலோ பண்ணணும், எக்ஸசைஸும் பண்ணணும். இப்படி பண்ணாதான் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். ஸோ இதுவுமே நாம் ஒரு 3 செட்டு முடித்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நம்மளுடைய கால்களை சைடில் இப்படி தூக்கிட்டு கால் முட்டி கீழே படாமல் கால் அப்படியே தூக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நல்லா முடிஞ்ச அளவு மேலே ஹையாக தூக்குங்க. இதுவும் நம்மளுடைய அதாவது பட்டக் சைடு ஃபேட் இருக்குல்ல, ஸோ அது கால்களுடைய சைடு ஃபேட்டு, உள்ள சைடு தொடையுடைய உள்பகுதி, இது எல்லாமே குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். காலை கீழே வைக்காமல் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் எஃபெக்ட். சரிங்களா? ஒரு சைடுக்கு 25 முறை பண்ணிவிட்டு திருப்பி அந்த கால் அப்படியே மாற்றிக்கலாம். ஸோ இதுவும் நீங்கள் அந்த சைடு 25 முறை பண்ணுங்கள். இதை 3 செட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ எல்லா எக்ஸசைஸும் நம்ம பண்ணணும். சில பேர் ஒரு எக்ஸசைஸ் மட்டும் பண்ணால் போதுமான்னு கேட்பீங்க. இல்லை, எல்லாமே பண்ணணும். சரிங்களா? அடுத்ததாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கால்களை இப்படி மேலே தூக்கி அப்படி உள்ளே கொண்டு வரணும். முட்டியை இதோ இந்த அளவுக்கு உள்ளே கொண்டு வந்து திருப்பி மேலே. ஸோ இதுவும் ஒரு காலுக்கு 25 முறை பண்ணுங்கள். 3 செட்டாக பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ சில பேருக்கு வந்து அதாவது ஜம்பிங் ஜாக்ஸ் பண்ணும்போது, இல்லைனா ஸ்கிப்பிங் பண்ணும்போது, ஸ்பாட் ரன்னிங் பண்ணும்போது முட்டி வலிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒன்றும் பண்ணாது. சரிங்களா? உங்களுடைய உடலுக்கு வந்து எந்த உடற்பயிற்சி செட் ஆகுதோ, அதாவது எந்த பெயினும் இல்லாமல் எக்ஸசைஸ் பண்ணி உடம்பு வலி வர்றது வேறு. மற்றபடி இந்த முதுகு வலி, அதாவது முதுகு தண்டுவட வலி, நம்மளுடைய முட்டி வலி இல்லாமல் உங்களுக்கு எந்த எக்ஸசைஸ் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்குதோ நீங்கள் அதை அதிகப்படுத்தி பண்ணணும். சரிங்களா?
அடுத்ததாக பிளாங்க்கு. ஸோ பிளாங்க்குமே நம்மளுடைய பேக்கு அண்டு தைஸு அண்ட் வயிறு, சரிங்களா, இப்படி உடல் முழுக்க குறைக்கிறதுக்கு பிளாங்க் வந்து நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் பிளாங்க் டெய்லி ஒரு 5 நிமிஷம் டெய்லியுமே செஞ்சு பாருங்களேன், உங்களுடைய வயிறு பகுதி உங்களுடைய இடுப்பு பகுதியில நல்ல நல்ல வித்தியாசம் தெரியும். பட் இந்த மாதிரி சேட்டை பண்ணுற பொண்ணை வச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் நம்ம பண்ண முடியாது. கொஞ்ச நேரம் கழித்து என் குழந்தை முதுகில் ஏறி அப்படியே உட்காந்துருவா, பொத்துன்னு நானே கீழே விழுந்துருவா, அந்த அளவுக்கு சேட்டை பண்ணுவா. இப்போ அவளுடைய பிளாங்க் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. பிளாங்க் ஒரு நிமிஷம் முடித்த பிறகு ஸ்கிப்பிங், நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவு நீங்கள் ஸ்கிப்பிங் பண்ணலாம். எப்பவும் போல தான் முட்டி வலி இருக்குது, இல்லை முதுகு தண்டுவடம் அந்த வலி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி குதிக்கிற எக்ஸசைஸு அதிகமாக பண்ண வேண்டாம். அடுத்து முதுகு வலிக்கு இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். செய்யும் போதே தெரியும் நம்மளுக்கு ரிலாக்ஸாக இருக்கிறது. ஸோ நீங்கள் அப்படியே மூச்சை மொல்லமாக இழுத்துக்கிட்டு இந்த அளவுக்கு கழுத்து மேலே தூக்கணும். அந்த முதுகு எலும்பு பாருங்களேன் லைட்டாக இப்படி வளைஞ்சாப்புல இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்து நம்ம கீழே தள்ளுற மாதிரி அது அந்த மாதிரி பண்ணிவிட்டு திருப்பி மேலே போகும்போது இப்படி மூச்சை இழுக்கணும், சரிங்களா? கீழே போகும்போது மூச்சை விடணும் மொல்லமாக. ஸோ ஸ்லோவாக மூச்சை இழுத்து கொஞ்ச நேரம் அந்த பொசிஷன்லேயே அப்படியே ஸ்டே பண்ணிவிட்டு ஸ்லோவாக மூச்சை விட்டுட்டு திருப்பி அந்த பொசிஷனில் கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணணும். ஸோ இது ஒரு 15 முறை பண்ணுங்கள். அடுத்து நம்மளுடைய முட்டி வலிக்கு, சில பேருக்கு வந்து நார்மலாகவே முட்டி வலிச்சுக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணதுக்கு அப்புறமா வலிக்குதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ எல்லாத்துக்குமே இந்த ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்மளுடைய முட்டி வலி உடனே பறந்து போயிடும். அதாவது காலை இப்படி அந்த நம்மளுடைய பாதத்தை மட்டும் இப்படி உள்பக்கமாக கொண்டு வந்து நம்மளுடைய கட்டை விரல் வந்து தரையை டச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். எடுத்த உடனே முடியாது, பட் போக போக கண்டிப்பாக செய்ய முடியும். ஸோ இது வந்து ஒரு 15 முறை பண்ணுங்க, சரிங்களா? இது வந்து நீங்கள் சும்மா டிவி பார்த்துட்டு இருக்கும்போது, அழகாக குழந்தைங்க கூட விளையாண்டுட்டு இருக்கும்போது கூட பண்ணலாம், பேச்சு வாக்கில் விளையாண்டுட்டு இருக்கும்போது, சரிங்களா? அடுத்து சவாசனா. ஸோ உங்களுடைய உடல்ல இருந்து கைகளும் கால்களும் எந்த அளவுக்கு தள்ளி இருந்தால் உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும் அந்த அளவுக்கு தள்ளி வச்சுக்கிட்டு நார்மலாக நம்ம விட்டு இழுக்கிற மூச்சை மட்டுமே நீங்கள் கவனிக்கணும். உங்களுடைய எண்ணத்தில் எந்த விதம், அதாவது என்ன சொல்கிறது, எந்த விதமான கஷ்டமோ இல்லை தேவையில்லாத எண்ணங்களோ நினைக்காம நல்ல விஷயங்கள் மட்டும் நினைங்க. நம்மளுக்கு challenge முடியறதுக்கு இன்னும் 1 வீக் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நம்மளால் முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணி நம்மளுடைய உடலை வந்து நல்லா ஃபிட்டாக கொண்டு வர்றதுக்கும் இந்த சேலஞ்சில் வின் பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக நாம் ட்ரை பண்ணணும். அதுக்கான, அதாவது இந்த சேலஞ்சில் நாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கான விஷயங்கள் தான் இப்போ நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ கண்டிப்பாக நம்ம இந்த சேலஞ்சில் வின் பண்ணுவோம். நம்மளுடைய உடலில் இருக்கிற வலிகள்லாம் போயிட்டு நம்ம வந்து நல்லா ஃபிட்டாக இருக்கோம், ஆரோக்கியமாக இருக்கோம். இனிமேல் எந்த விதமான நோய் நொடிகளும் நம்ம பக்கத்தில் வராது.
இருந்தாலும் அது சுத்தமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினச்சி நல்ல விஷயங்களை மட்டுமே நினச்சி உங்களுடைய இடது பக்கமாக திரும்பி கை ஊனி எழுந்திரிச்சிட்டு நல்லா கைகளை சூடு பறக்க தேய்ச்சி அந்த ஹீட்டை உங்களுடைய கண்ணில் வச்சு ஹீட் ஃபுல்லாக கண்ணை அப்சர்வ் பண்ணோன்னா உங்களுடைய உள்ளங்கையை பார்க்கணும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் வீடியோவுடைய ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி மார்ச் 1 அண்ட் மார்ச் 31 நீங்கள் எடுத்த உங்களுடைய ஃபோட்டோ அண்ட் வீடியோ அண்ட் அதோடைய இன்ஃபர்மேஷன் இதை கண்டிப்பாக எனக்கு மார்ச் 31 சாயங்காலம் நீங்கள் அனுப்பி வச்சிருங்க. இதுதான் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் அண்ட் ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணலாம். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.